ஹலோ நண்பர்களே, இந்தியர் ஒருவர் ஐந்து கிலோ கஞ்சாவோட ஏர்போர்ட்டில் பிடிபட்டிருக்காரு. நம்முடைய நாட்டிற்கு கேவலத்தை ஏற்படுத்தி தந்த நபருக்கு என்ன தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பாகிஸ்தானி ஒருத்தர் ஏகே ஃபார்ட்டி செவன் புல்லட்ஸ் எழுபது எண்ணிக்கையை குவைத் ஏர்போர்ட்டுக்குள்ளே கொண்டு வர முயன்றிருக்காரு லக்கேஜில் வச்சு. அது சம்மந்தமான முக்கியமான அப்டேட்டு. பங்களாதேஷி ஒருத்தரை குவைத் போலீஸ் கைது செய்திருக்கு. மாமூல் கேட்டு குவைத்தில் இவர் மிரட்டியிருக்காரு. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகள் என்னென்னா, ஜலிபல் ஸ்வைக் மற்றும் ஃபர்வானியா போன்ற மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய இடங்களில் தெருவோர வியாபாரிகள் இருப்பாங்க. இவங்கள்ட்ட தெருவோரத்தில் கடை நடத்தணும் அப்படின்னா எங்களுக்கு மாமூல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பங்களாதேஷ் நாட்டை சார்ந்த ஒரு சிலர் குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு ஜலிபல் ஸ்வைக் ஃபர்வானியாவில் இருக்கக்கூடிய தெருவோர வியாபாரிகள்கிட்ட அடித்து பணத்தை பிடுங்கியிருக்காங்க. இதை குவைத் போலீஸ் தீவிரமாக கண்காணித்து தற்போது அந்த ரெண்டு நபர்களையும் கைது செய்திருக்காங்க. பெங்காலிகளினுடைய சேட்டர் ரொம்பவே அதிகமாகுது. தெருவோர வியாபாரிகள் ஏற்கனவே அவங்க ஒரு கஷ்டத்தில் தான் வந்து அந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதுலேயும் இவங்க போய் பணத்தை பிடுங்குறது ரொம்ப ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. குவைத் போலீஸ் தக்க தண்டனையை இவர்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. கீழே கமெண்ட் பாக்ஸில் இவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். அடுத்த தகவல், குவைத்திற்குள்ள ஒரு பாகிஸ்தானி குடும்பத்தோடு வந்திருக்காரு. வந்தவர் லக்கேஜில் எழுபது ஏகே ஃபார்ட்டி செவன் புல்லட்டுகளை கொண்டு வந்திருக்காரு. குவைத்தினுடைய அந்த ஸ்கேனிங் சிஸ்டத்தில் உள்ளே இருக்கக்கூடிய புல்லட்டு தெளிவாக காண்பிச்சு கொடுத்துருக்கு. உடனடியாக அவரை நிறுத்தி செக் பண்ணி அந்த அம்யூனிஷன் பொருட்களை வெளியெடுத்திருக்காங்க. அவரையும் கைது செய்திருக்காங்க. பாகிஸ்தானி நபர் ஏன் புல்லட்டுகளோட குவைத்திற்குள்ளே வரணும், வந்து இவர் என்ன பண்ண போகிறாரு, என்ன பண்ணியிருப்பார் அப்படிங்கிற சம்மந்தமாக தற்போது விசாரணைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரியான அம்யூனிஷன் பொருட்களை கொண்டு வருவதை எந்த நாட்டவரும் தவிர்த்துக்கோங்க, இல்லைனா உங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி குவைத்தினுடைய ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, இந்தியர் ஒருவருக்கு தலைவெட்டு அப்படிங்கிறது உறுதியாக போகுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு புள்ளி மூன்று கிலோ கஞ்சாவோட மஸ்கட் விமான நிலையத்தில் இவர் பிடிபட்டிருக்காரு. அதாவது அங்கே இருந்து வேலை பார்த்துட்டு ஊருக்கு வரும்பொழுது எல்லாருமே பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்புன்னு வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் இவர் அஞ்சு கிலோ கஞ்சாவை எடுத்துகிட்டு வர முயன்றிருக்காரு. தற்பொழுது கல்ஃப் நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே போல் இந்த மாதிரியான வழக்குகளில் பிடிபடக்கூடியவங்களுக்கு இந்தியன் சப்போர்ட் எதுவுமே இருக்காது. அதாவது இப்போ நாம் போயிட்டு அவரை விடுவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு கோரிக்கையும் யார்ட்டையுமே வைக்க முடியாது. ஸோ இவருக்கு என்ன தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரியான தவறுகளை இந்தியர்கள் வந்து செய்வதை தவிர்த்துக்கோங்க. பணத்தை சம்பாதிங்க, வீட்டோடு வந்து ஜாலியாக இருங்க, தேவையில்லாத வேலைகள் பார்த்து தலையை பறி கொடுத்துறாதீங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.